Hello viewers, இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ரஜினி நடித்து வசூலில் முதல் ஐந்து இடத்தை பிடித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரஜினி நடித்து பல படங்கள் வெள்ளி விழாவை தாண்டி நன்றாக ஓடியிருக்கின்றன, நல்ல வசூலும் பெற்றிருக்கின்றன. இருந்தாலும் ஏபிசி ஆகிய மூன்று சென்டர்களிலும் வசூலில் சாதனை புரிந்து முதல் ஐந்து இடத்தை பிடித்த படங்களைத்தான் இப்பொழுது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரஜினியின் படங்களை முதல் ஐந்து இடத்தை பிடிக்கும் படங்களை வரிசைப்படுத்துவது என்பது மிகவும் சிரமமான காரியம். ஏனென்றால் நிறைய படங்கள் வசூலில் நன்றாக சாதனை படைத்திருக்கின்றன. சரி, இப்பொழுது இதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல் இடத்தை பிடிக்கும் படம் சந்திரமுகி. இந்த படம் சென்னையில் சாந்தி தியேட்டரில் எண்ணூற்றி எழுபது நாட்கள் வரை ஓடி சாதனை புரிந்துள்ளது. தினசரி காட்சிகளாக நானூறு நாட்களும் பகல் காட்சியாக நானூற்றி எழுபது நாட்களும் ஓடியுள்ளது. மேலும் மற்ற ஊர்களில் பல இடங்களில் வெள்ளி விழா ஓடியிருக்கிறது. பல ஊர்களில் நூறு நாட்களுக்கு தாண்டி ஓடி நல்ல வசூல் சாதனை செய்துள்ளது. எனவே சந்திரமுகி முதல் இடத்தை பிடிக்கிறது. அடுத்து இரண்டாம் இடத்தை பிடிக்கும் படம் பாட்ஷா. இந்த படம் கோவையில் முன்னூற்றி அறுபத்தைந்து நாள் ஓடி சாதனை புரிந்துள்ளது. மேலும் பல இடங்களில் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்துள்ளது. ஏபிசி ஆகிய மூன்று சென்டர்களிலும் நல்ல வசூல் செய்த படம் பாட்ஷா. எனவே இந்த படம் இரண்டாம் இடத்தை பிடிக்கிறது. அடுத்து மூன்றாம் இடத்தை பிடிக்கும் படம் படையப்பா. இந்த படம் சென்னையில் இருநூறு நாட்கள் வரை ஓடிய படம். மற்ற இடங்களிலும் பல ஊர்களில் வெள்ளி விழாவை ஓடியிருக்கிறது. பல இடங்களில் நூறு நாட்களுக்கு மேலே ஓடி வசூல் சாதனை படைத்துள்ளது. ஏபிசி ஆகிய மூன்று சென்டர்களிலும் வசூலில் வெளுத்து வாங்கிய படம் படையப்பா. எனவே இந்த படம் மூன்றாம் இடத்தை பிடிக்கிறது. அடுத்து நான்காம் இடத்தை பிடிக்கும் படம் மன்னன். இந்த படம் பல இடங்களில் நூற்றி எழுபத்தி ஐந்து நாள் ஓடி நல்ல வசூல் சாதனை படைத்தது. பல ஊர்களில் நூறு நாட்களுக்கு மேலே ஓடியுள்ளது. ஏபிசி ஆகிய மூன்று சென்டர்களிலும் நல்ல வசூல் சாதனை படைத்தது. இந்த படம் நான்காம் இடத்தை பிடிக்கிறது. அடுத்து ஐந்தாம் இடத்தை பிடிக்கும் படம் அண்ணாமலை. இந்த படம் நூற்றி ஐம்பது நாட்கள் வரை ஓடியது. நூற்றி ஐம்பது நாட்கள் ஓடினாலும் மிக பெரும் வசூல் சாதனை செய்த படமாகும். பல ஊர்களிலும் நூறு நாட்கள் ஓடிய படம், நல்ல வசூல் பெற்ற படம். ஏபிசி ஆகிய மூன்று சென்டர்களிலும் மிக பிரமாதமாக ஓடி நல்ல வசூல் செய்தது. இந்த படம் ஐந்தாவது இடத்தை பிடிக்கிறது.
மேலும் ரஜினி நடித்து வெள்ளி விழா ஓடிய படங்கள் பல இருந்தாலும் ஏபிசி ஆகிய மூன்று சென்டர்களை வசூலை வைத்துத்தான் இந்த வரிசையை கொடுத்துள்ளோம். இன்னும் ரஜினி நடித்து வசூல் சாதனை செய்த படங்கள் நிறைய இருக்கின்றன. இருந்தாலும் ஐந்து இடங்களை பிடிக்கும் படங்கள் மட்டுமே இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. சரி யூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.